காக்க காக்க கனகவேல் காக்க. ஒரு ஊரில் வினோத் என்று ஒருவர் இருந்தார். அவர் செய்யாத தவறுக்காக சிறை தண்டனை அனுபவித்தார். பல மாதங்கள் கழித்து அவர் மனைவி மிகவும் வருத்தத்துடன் ஒரு கடிதம் எழுதினாள். அன்புள்ள கணவருக்கு, நீங்கள் சிறை சென்ற பிறகு நானும் நம் குழந்தைகளும் வருமானமின்றி தவிக்கின்றோம். அதனால் நம் வீட்டில் பின்னால் உள்ள கல் பாறை நிறைந்த நிலத்தை சுத்தம் செய்து தோட்டம் அமைத்து காய்கறிகளை பயிரிட்டு அதை விற்று குடும்பத்தை வழிநடத்தி செல்லலாம் என நினைக்கின்றோம். ஆனால் அந்த பாறை நிறைந்த நிலத்தை தோண்டும் வழிதான் எங்களுக்கு தெரியவில்லை. அதனால் நீங்கள் அந்த நிலத்தை எவ்வாறு சீரமைப்பது என்று சொல்லுங்கள் என்று மனைவி கடிதம் எழுதினாள். அந்த கடிதத்தை கண்டதும் கைதி வினோத் பதில் கடிதம் எழுதினான். நீ நம் குடும்ப செலவிற்காக வேறு ஏதாவது வழி செய்து கொள். நம் குடும்பத்தின் நன்மைக்காக நம் வீட்டில் பின்னால் இருக்கும் நிலத்தை மட்டும் தோண்டி விடாதே. ஏனென்றால் நான் அங்குதான் கடத்திய தங்க கட்டிகளை புதைத்து வைத்திருக்கிறேன். நீ ஏதாவது செய்ய போக பிறகு எனக்கு அந்த இடம் மறந்து போகும். அதனால் நீ எதுவும் செய்ய வேண்டாம் என்று கடிதம் எழுதினார். ஒரு வாரத்திற்கு பின் அவர் மனைவியிடமிருந்து ஒரு கடிதம் வந்தது. அன்புள்ள கணவருக்கு, யாரோ ஒரு கூட்டத்தினர் பொக்லின் இயந்திரத்துடன் வந்து நம் வீட்டில் பின்னால் உள்ள பாறை நிலத்தை தோண்டி அதில் உள்ள பாறைகளை அகற்றினர். நிலமெல்லாம் சுத்தமாகி விட்டது. ஆனால் அதில் நீங்கள் புதைத்து வைத்திருந்த தங்க கட்டிகள் ஏதும் இல்லையே என்று கடிதம் எழுதியிருந்தாள். அந்த கடிதத்தை வினோத் பார்த்துவிட்டு திரும்பவும் மனைவிக்கு கடிதம் எழுதினான். நான் எழுதிய கடிதத்தை முதலில் காவலர்கள் தான் முதலில் படிப்பர். அதன் பின் தான் நான் எழுதிய கடிதம் உன்னை வந்து சேரும். அதன்வாறே காவலர்கள் படித்துவிட்டு தங்கம் தேடும் ஆவலில் நம் நிலத்தை தோண்டியிருப்பார்கள். நம் நிலமும் சுத்தமாகி விட்டது. ஆனால் உண்மையில் நான் எந்த தங்கத்தையும் திருடவும் இல்லை, புதைத்து வைக்கவும் இல்லை. அதனால் நான் தங்கம் இருப்பதாக பொய்யாக இந்த கடிதத்தில் எழுதினேன். நான் கூறிய பொய்யால் காவலர்கள் நம் நிலத்தை சுத்தமாக்கி விட்டார்கள். இப்பொழுது நீ நம் நிலத்தில் காய்கறிகளை பயிரிட்டு நம் குடும்பத்தை வழிநடத்தி செல்லலாம் என்று கடிதத்தில் கூறினார். இந்த கடிதத்தின் வாயிலாக புரிந்து கொள்வது என்னவென்றால், நீங்கள் விதைக்கும் எண்ணம் என்றும் உங்களையே வந்து சேரும். நன்மை, தீமை, அறம், உண்மை, பொய், ஆக்கம், கேடு, அன்பு, சினம், எப்படிப்பட்ட எண்ணங்களை விதைப்பது என்று நீங்கள் தான் தீர்மானிக்க வேண்டும். சந்தோஷத்தை உங்களால் மட்டுமே உருவாக்கி கொள்ள முடியும். அதனால் எதுவும் சிந்தித்து செயலாற்றுங்கள். நல்லதே நடக்கும். ஓம் சரவண பவ.